வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா, புறநானூறு 11ஆம் வகுப்புலேருந்து எடுக்கக்கூடிய இந்த பாடலை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, புறநானூற்று பாடல் 12ஆம் வகுப்புக்கான புறநானூற்று பாடலை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். 2 புறநானூறு பாடல். ஒரு புறநானூற்று பாடலை பாடியவர் ஔவையாரும், இன்னொரு பாடலை பாடியவர் பிசிராந்தையரும் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இந்த 11ஆம் வகுப்பில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடலை பார்க்கலாம். உண்டால் அம்ம உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையர் ஆகி தமக்கென முயலா நோன்தூள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. 182. இந்த பாடலை பாடியவர் இளம் பெருவழுதி. இவரை ஏன் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி சொல்கிறோன்னா, இவர் வந்துட்டு கடலில் மாயமாக இறந்தார் இல்லையா? ஸோ அதனால் அவரை கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி சொல்கிறாங்க. அவர் பாடிய பாடலை பார்த்துருவோம். கிடைத்திருப்பதெனவோ அரிய அமிழ்தம், அதனால் என்ன தனித்துண்ண தகுமோ, எமக்கது பெரிதில்லை எவரிடத்தும் வெறுப்பில்லை. சோம்பல் சுயமளிக்கும் உயர்ந்தோர் அஞ்சுவது அஞ்சுவர் தாமும் புகழா இதோ எம் உயிர் இகழா பூமி பரிசும் பொருட்டில்லை. எமக்குள்ளிருப்பது குறுமரணம் அன்று குறுமனம் அன்று பெருமலை என தமக்கென வாழாது பிறர்க்கென வாழும் தகைசால் மாண்பினர் உளதால் அன்றோ இக்கணமும் உயிர்த்திருக்கிறது உலகம் அப்படின்ட்டு அந்த பாடல் வரிகளை அவர் ஓரளவுக்கு தெளிவான உரையில் நம்ம படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் அமையப்பெற்ற திணை பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. பொதுவியல் திணை எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு திணை அதாவது வெட்சி முதலிய பாடான் திணையில் சொல்லக்கூடிய சொல்லக்கூடாத அதையும் ஒரு பிற பொதுவான செய்திகளையே தொகுத்து கூறுவதை தான் நம்ம பொதுவியல் திணை சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து துறை என்ன அப்படின்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. பொருண்மொழி காஞ்சித்துறை எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, மக்களுக்கு நலம் தரக்கூடிய வாழ்வியல் நெறிகளை எடுத்து சொல்லக்கூடிய அமையப்பெற்ற பாடலை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பொருண்மொழி காஞ்சி துறை சொல்லுவோம். சில இந்த பாடல் வரிகளை வரக்கூடிய சொல்லும் பொருள் பார்த்துடலாம். தமியர் அப்படின்னா தமியர் அப்படின்னா தனிவர், தமியர் அப்படின்னா தனிவர். முனி முனிதல் அப்படின்னா வெறு, முனிதல் அப்படின்னா வெறுத்தல்.
துஞ்சல் அப்படின்னா சோம்பலை தான் துஞ்சல் அப்படின்னு சொல்கிறோம். அயர்வுனா சோர்வு. மாட்சி அப்படின்னா பெருமை, பெருமை, எங்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய, எங்களுடைய படைமாட்சி, அந்த மாதிரி வரும் இல்லையா? படை பற்றிய பெருமை, படைமாட்சி, மாட்சினா பெருமை. நோன்மை அப்படின்னா வலிமை, வலிமை, எங்களுடைய வலிமை. அடுத்து தாள், செய்தித்தாள், அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த தாள் அப்படின்னா என்னது? முயற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாடலுடைய பொருளை பார்த்துடலாம். பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, தமக்காக உழைக்காமல் பிறர்க்காக பெரிய முயற்சியுடன் உழைப்பவர்கள் இந்திரனுக்குரிய அமிர்தம் கிடைச்சாலும் அஃது உயிர் காப்பது என்பதற்காக தனித்து உண்ண மாட்டார்கள். யாரையும் யாரையும் வெறுக்க மாட்டார்கள். சோம்பலின்றி செயல்படுவார்கள். பிறர் அஞ்சுவதற்கு தாமும் அஞ்சுவார்கள். புகழ் வரும் என்றால் தம் உயிரையும் கொடுப்பார்கள். உலகம் முழுவதும் கிடைப்பதாய் இருந்தாலும் பழிவரும் செயல்களை செய்யார். எதற்கும் மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புடையோர் இருப்பதால் தான் இவ்வுலகம் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பாடல் நேரிசை ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. ஸோ என்ன சொல்ல வருது பாடல் அப்படின்னா, ஸோ பாடல் என்ன சொல்ல வருது பொருள் அப்படின்னா, தமக்காக உழைக்காம பிறர்க்காக பெரிய முயற்சியோடு உழைப்பவர்களாக இருக்கிறவங்க இந்திரனுக்குரிய அமிர்தமே கிடைச்சாலும் தனியாக உண்ண மாட்டார்கள். யாரையுமே அவங்க வெறுக்கவும் மாட்டார்கள். யாரையும் வெறுக்க மாட்டார்கள். சோம்பல் இல்லாமல் செயல்படுவார்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பிறர் பயப்படக்கூடிய செயலுக்கு அவங்களும் பயப்படுவாங்க. புகழ் வரும் அப்படிங்கிறதுக்காக தம் உயிரையும் கொடுக்கிறவர்களாக இருப்பாங்க. உலகம் முழுவதும் கிடைப்பதாக இருந்தாலுமே பழி வரும் செயல்களை செய்ய மாட்டார்கள். ஸோ எதற்கும் மனம் தளர மாட்டார்கள். இத்தகைய சிறப்புடைய, ஸோ இவ்வளவு சிறப்புடையவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறனால தான் உலகம் இன்னும் இயங்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாடலுக்கு வரக்கூடிய இலக்கண குறிப்பை பார்த்துடலாம். அம்ம அப்படின்னா அசைநிலை, உண்டல் துஞ்சல் அப்படின்னா தொழிற்பெயர்கள், முயலா அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ இதில் வரக்கூடிய பகுப்பத உறுப்பிலக்கணம். துஞ்சல் அப்படிங்கிறத எப்படி பிரிச்சுக்கலாம்? துஞ்சு கூட்டல் அல்லுன்னு பிரிச்சுக்கலாம். அதில் முதல்ல வர்றது நம்ம எப்போவுமே பகுதின்னு சொல்லுவோம். அடுத்து வர வார்த்தையை அல் தொழிற்பெயர் விகுதின்னு சொல்லுவோம். ஸோ முனிவிலர் எப்படி பிரிக்கிறாங்க? வி வந்துட்டு வு கூட்டல் இ இல்லையா? ஸோ அப்போ முனி கூட்டல் இவ்வு கூட்டல் இல் கூட்டல் அர், இலர், இல் கூட்டல் அர் அப்படின்னு பிரித்து வந்திருக்கு. ஸோ இந்த முனி அப்படிங்கிறது பகுதி, இவ்வு அப்படிங்கிறது உடம்படுமை சந்தி, இல் அப்படிங்கிறது எதிர்மறை இடைநிலை, அர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா?
அடுத்து வந்துட்டு இந்த பாடலில் வரக்கூடிய புணர்ச்சி விதியை பார்த்துடலாம். எது வந்து புணர்ச்சி விதி இதில் வந்திருக்கு அப்படின்னா இயைவதாயினும், இயைவதாயினும் அப்படிங்கிறத இயைவது கூட்டல் ஆயினும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். இதில் இந்த தா அப்படிங்கிறது எப்படி மாறி வந்திருக்கு? து, இத்து கூட்டல் ஆ, ஆயினும் பிரிஞ்சு வந்திருக்கா? ஸோ இத்து கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா தாவை? ஸோ உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இயைவத்து கூட்டல் ஆயினும் அப்படிங்கிறத தான் நம்ம எப்படி எழுதிக்கணும்? எய்வது இத் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே இயைவதாயினும். ஸோ புகழெனின் அது எப்படி பிரிச்சிருக்கலாம்? புகழ் கூட்டல் எனின் பிரிக்கலாம். ரே அப்படிங்கிறது எப்படி பிரிக்கிறோம்? இல் கூட்டல் ஏவை தான் ரே, இல்லு கூட்டல் ஏ லே. ஸோ அப்போ இல்லு புகழ் கூட்டல் எனின். ஸோ இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஓகேங்களா? அடுத்து சில முக்கியமான குறிப்புகளை பார்க்கலாம். ஜியு போப் அப்படிங்கிற ஆங்கிலேயர் புறநானூற்று பாடல்களை சிலவற்றையே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் தலைப்பில் ஆங்கிலத்தை மொழிபெயர்ச்சிருக்கிறார். சுவடிகளில் எழுதி பயன்படுத்தப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த புறநானூற்று பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து பயன்பெறும் வகையில் உவேசா 1894ஆம் ஆண்டு முதன் முதலில் அச்சில் பதிப்பித்து வெளியிட்டார். ஸோ உவேசா அப்படிங்கிறவர் யார்? தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம் அவரை, உவே சாமிநாதன் ஐயா. ஸோ அவரை வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம் நம்ம? தமிழ் தாத்தான்னு சொல்லுவோம். அவர் வந்துட்டு அழிந்து போக நிலையில் இருக்கக்கூடிய புறநானூற்றில் பல சுவடிகளை என்ன பண்ணியிருக்காரு? ஒப்பிட்டு ஆய்ந்து பயன் பெறும் வகையில் அவர் அச்சிட்டு வெளியிட்டுள்ளார். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த நூலுடைய நூல்வெளி பார்க்கலாம். ஸோ புறநானூற்று எட்டு தொகை நூல்கள் ஒன்று இல்லையா? புறநானூறு அப்படிங்கிறது நம்ம புறம் புறம்பாட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது 4 முதல் 40 அடிகளை கொண்டுள்ள பாடல் அது. ஸோ அது வந்துட்டு பாட்டும் தொகையும் சொல்லிட்டு நம்ம சிலபஸில் இருக்கும். ஸோ அது வந்து என்ன அப்படின்னா 10 பாட்டும் 8 தொகையும் தான். ஸோ அந்த 8 தொகையில் வரக்கூடிய நூல் தான் எது? இது புறநானூற்று. ஸோ புறத்திணை சார்ந்த 400 பாடல்களை கொண்டது, அகவற்பாக்களால் ஆனது இல்லைங்களா? ஸோ அடுத்து இந்த பாடலை எழுதிய கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பாண்டிய மன்னரில் பெருவழுதி என்னும் பெயரில் பலர் இருக்காங்க. இருந்தாலும் அரிய பண்புகள் அனைத்தையும் இளமை காலத்தில் பெற்றிருந்த காலத்தால் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் இவரை இளம்பெருவழுதினே அழைச்சிருக்காங்க. இவர் கடலில் கடற்பயணம் மேற்கொள்ளும் போது இறந்ததுனால இவரை கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இவர் எழுதிய பாடல்கள் வந்து 2, ஒன்று வந்து புறநானூற்றிலும் ஒன்று பரிபாடலையும் இடம்பெற்றுள்ளது.
அடுத்த பாடல் எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா புறநானூறு 9ஆம் வகுப்புலேருந்து எடுத்திருக்கிறோம். ஸோ அந்த பாடல் பார்க்கலாம். வான் உட்கும் வடி நீ மதில் மல்லல் மூதோர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோள்வலி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்று அதன் தகுதி கேள் இனி மிகுதி ஆல. நீர் இன்று அமையாக் காக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப் படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈன்று உடம்பும் உயிரும் படைத்திசை னோரே. வித்துவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நண்ணி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே. அதனால் அடுபோர்ச் செழிய இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெறுக தட்டோர் அம்ம இவண் தட்டோரே. அம்ம அப்படின்னு அசைநிலை ஒன்று லாஸ்ட் பாடலில் பார்த்தோமா? ஸோ அம்ம இவன் தட்டோரே, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடியது. விண்ணை முட்டும் திண்ணிய நெடுமதில் வளமை நாட்டின் வலிய மன்னவா, போகும் இடத்திற்கு பொருள் உலகம் வெல்லும் ஒரு தனி ஆட்சி வாடாத புகழ் மாலை வரவேண்டுமென்றால் தகுதிகள் இவைதாம் தவறாது தெரிந்து கொள். உணவாய் ஆனது உடல் நீரால் ஆனது உணவு. உணவாய் ஆனது உடல் நீரால் ஆனது உணவு. நீரையும் நிலத்தையும் இணைத்தவர் உடலையும் உயிரையும் படைத்தவர். புல்லிய நிலத்தில் நெஞ்சம் குளிர வான் இரங்க வில்லையேல் யார் ஆண்டு என்ன? அதனால் எனது சொல் இகழாது நீர்வளம் பெருக்கி நிலவளம் விரிக்கப் பெற்றோர் நீடுபுகழ் இன்பம் பெற்றோர். யார் வந்துட்டு புகழோடு இருப்பாங்க அப்படிங்கிறது அந்த பாடல் சொல்லுது பாருங்க. நீ நிலத்தில் மற்றவர் இருந்தும் இறந்தும் கெட்டோர், மண்ணுக்கு பாரமாய் கெட்டோர். ஸோ இந்த பாடலுடைய பொருளை நம்ம தெளிவாக பார்க்க. பாடலுடைய பொருள் என்ன பார்த்துருவோம். வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊரின் தலைவனே, வலிமை மிக்க வேந்தனே, நீ மறுமை இன்பத்தை அடைய விரும்பினாலோ, உலகு முழுவதையும் வெல்ல விரும்பினாலோ, நிலையான புகழை பெற விரும்பினாலோ செய்ய வேண்டியது என்னவென்று கூறுகிறேன் கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு குடப்புலவியனார் இந்த ஆசிரியர் சொல்லக்கூடியவர். உலகில் உள்ள யாவற்றையும் மிகுதியாக கொண்டு விளங்கும் பாண்டிய நெடுஞ்செழியனே, நீரின்றி அமையாத உடல் உணவால் அமைவது உணவையே முதன்மையாகவும் உடையது. எனவே உணவு தந்த உயிரை தந்தவர் ஆவார். ஸோ அவர் சொல்ல அறிவுரை என்னன்னா, நீரின்றி அமையாத உடல் வந்து உணவால் அமைவது உணவையே முதன்மையாக உடையது. எனவே உணவு தந்தவர் உயிரை தந்தவருக்கு இணையாக கூறுகிறோம். அப்போ உணவு எனப்படுவது நிலத்தோட நீரும் ஆகும் இல்லையா? நிலத்துடன் நீரும் ஆகும். அப்போ நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர் தான் இந்த உலகில் இவ்வுலகில் உடலை உயிரையும் ஒன்று சேர்த்தவருக்கு ஈடாவர். அப்போ நெல் முதலிய தானியங்களை விதைத்து மழையை எதிர்பார்த்திருக்கிற பரந்த நிலமாக இருந்துச்சுன்னா அதை சார்ந்த அரசனுக்கு எந்த முயற்சிக்கும் பயனை தராது. அப்போது அதனால் நான் கூறிய மொழிகளை இகழாது விரைவாக கடைப்பிடிப்பாயாக. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நிலம் குழிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருக்க செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அது வந்து அவ்வாறு நிலத்தோடு நீர் கூட்டியவருக்கு மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெற்றுத்தரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க.
நிலைத்த புகழை பெறுவர், இல்லை என்றால் வீணே புகழ் பெறாது வீணே மடிவர் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இந்த பாடல் அமையப்பெற்ற திணை பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. அதாவது வெட்சி முதல் பாடான் திணை சொல்லப்படாத செய்திகளையும் பொதுவான செய்திகளையும் கூறுவது தான் பொதுவியல் திணை இல்லையா? முதுமொழி காஞ்சித்துறை. முதுமொழி காஞ்சித்துறைனா என்ன? அறம், பொருள், இன்பம் இதை பற்றி கூடக்கூடிய முப்பொருளானது. அறம், பொருள், இன்பம், அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பொருளானதை உறுதி தரும் தன்மையை கூறுறதுனால இந்த பாடல் முதுமொழி காஞ்சித்துறை. இந்த பாடலில் வரக்கூடிய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். யாக்கை, யாக்கை அப்படின்னா உடம்பை தான் யாக்கைன்னு சொல்கிறோம். புணர்யோர் தந்தவர், புணர்யோர்னா கொடுத்தல், தந்தவர். புன் புலம் அப்படின்னா புல்லிய நிலம். புன்புலம் அப்படின்னா என்னது? புல்லிய. புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம். தாட்கு, தாட்கு அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தாட்கு அப்படின்னா முயற்சி, ஆளுமை. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவார்கள். அடுத்து வந்துட்டு இந்த பாடலில் வரக்கூடிய சொற்கள் சிலவற்றுக்கான இலக்கண குறிப்பு பார்க்கலாம். மூதூர், நல்லிசை, புன்புலம் இல்லையா? ஸோ புன்புலம் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லணும்? பண்பு தொகை.
மூதூர், நல்லிசை, புன்புலம் அப்படின்னா பண்பு தொகைகள். ஸோ புன்புலம் அப்படின்னா நம்ம என்ன பொருள் பார்த்தோம்? புல்லிய நிலம்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு நிறுத்தல். நிறுத்தல் அப்படின்னா தொழிற்பெயர். நிறுத்தல் அப்படின்னா என்னது? தொழிற்பெயர். அமையா. அமையா அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும், உடம்பும் உயிரும், உம் அப்படின்னு முடிகிற எண்ணும்மைகள். அடுப்போர் அப்படின்னா வினை தொகை. அடுப்போர் அப்படின்னா யாரு? என்ன இலக்கண குறிப்புனா வினை தொகை. கொடுத்தோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். கொடுத்தோர் அப்படின்னா என்னது? வினையாளனையும் பெயர். அடுத்து வந்துட்டு பகுப்பத உறுப்பிலக்கணம் பார்த்துடலாம். பகுப்பத உறுப்பிலக்கணம் நிறுத்தல். ஃபஸ்ட்டு நிறு கூட்டல் இத்து கூட்டல் தல். ஸோ நிறு அப்படிங்கிறது பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இத்து அப்படிங்கிறது சந்தி, தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர் விகுதி. கொடுத்தோர் அப்படின்னா கொடு கூட்டல் இத்து கூட்டல் இந்த தோ அப்படிங்கிறது என்ன? இத்து தோ அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்? தோ அப்படிங்கிறத இத்து கூட்டல் ஓ இல்லையா? ஸோ தோ, தோர் அப்படிங்கிறது து கூட்டல் ஓர் அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. ஸோ இதில் கொடு அப்படிங்கிறது பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஓர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகேங்களா? இந்த பாடலுக்கான பொருளை நூல்வெளி. இந்த பாடலுடைய நூல்வெளி என்னன்னா, இது பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமைகளை பற்றியும் அன்றைய மக்களின் புற வாழ்க்கையை பற்றியும் கூறுகிறது. இந்நூல் பண்டை தமிழர்களின் பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறது. இந்த பாடலை எழுதியவர் குடபுலவியனார். நன்றி வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஸோ 11ஆம் வகுப்புலேருந்து ஒரு புறநானூற்று பாடலையும் 9ஆம் வகுப்புலேருந்து ஒரு புறநானூற்று பாடலையும் நாம் பார்த்துருக்கோம். ஸோ 11ஆம் வகுப்பு புறநானூற்று பாடல் வரிகளில் எழுதியவர் யார் அப்படின்னா இளம்பெருவழுதி. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 9ஆம் வகுப்பு பாடலை எழுதியவர், புறநானூற்று பாடல் எழுதியவர் குடபுலவியனார். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய புறநானூற்று பாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசிரியர் வந்துட்டு யாராக இருந்தார்? பாண்டிய மன்னன் கடலுள் மாய்ந்த இடம்பெருவழுதி. அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருந்தார்? புகழுக்காக உயிரையும் தரக்கூடியவர்கள், எதற்கும் அஞ்சக்கூடிய செயல்களுக்கு அஞ்சுவார்கள், சோம்பல் கொள்ள மாட்டார்கள், சோர்வடைய மாட்டார்கள், புகழுக்காக உயிரையும் தரக்கூடியவர்கள் பார்த்தோமா? செகண்ட் பாடல் குடபுலவியனார் பாடிய பாடலாக 9ஆம் வகுப்பு பாடல். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ நீர்நிலைகளை பெருக்க செய்யணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.